வணக்கம், big topic with Karthick MaayaKumar. OPS இல்லாத அதிமுகவை தான் இதுக்கப்புறம் தமிழக அரசியல் களம் பார்க்க போகுதுன்னு பலதரப்பட்ட வாய்கள் பேச ஆரம்பிச்சது. அது இப்ப ஊர்ஜிதமா படுத்தப்பட்டிருக்கு. எஸ், அதிமுக இருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஜூலை 11ஆம் தேதியான இன்னைக்கு தான் அதிமுக தொண்டர்கள் எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, இந்த ஒற்றை தலைமை விவகாரத்தை ஒரு முடிவு கிடைச்சிரும், அண்ணன் இபிஎஸ் இல்லைன்னா அண்ணன் ஓபிஎஸ் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஒற்றை தலைமை பதவியில அலங்கரிக்க போறாங்க, அந்த ஒரு யாருன்னு தெரிஞ்சிட்டா போதும், கட்சியோட வளர்ச்சிக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துரும்னு எல்லா அதிமுக தொண்டர்களும் இந்த ஜூலை 11ஆம் தேதி எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அந்த காத்திருப்புக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியே சென்னை ராயப்பேட்டையில இருக்கலங்க அதிமுக தலைமை அலுவலகம், அதை சார்ந்து செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடக்குதுங்க. ஓகேவா? அதாவது அந்த அலுவலகத்துல இனிமே யாரோட ஆட்சி இருக்க போகுது, இதை சார்ந்ததான் இந்த ரெண்டு கூட்டங்களும். அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளராக தமிழக முன்னாள் முதலமைச்சரான edappadi palanisamy அவர்கள் தேர்வு பண்ணப்படுறாங்க. அதிமுக தலைமை அலுவலக கதவு இருக்குல்லங்க, அதை அடிச்சு திறக்கிற வேலையும் இன்னொரு பக்கம் ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? ஓபிஎஸ் ஆதரவாளர்கள். ஏன்னா பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் கட்சிக்குள்ள கொண்டு வராங்கனாலே இன்னொருத்தருக்கு அங்கே வேலை இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த ஒரு போஸ்ட்ல இபிஎஸ் அவர்கள் பேர் உள்ள கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, அவ்வளவுதான். ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இந்த பக்கம் அதிமுக தலைமை அலுவலகத்துக்குள்ள நுழையிற முயற்சி அப்படியே ஸ்பீடா ஆரம்பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல கதவை திறந்து உள்ளெல்லாம் போயிட்டாங்க. ஓபிஎஸ் அவர்களும் என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. அந்த அலுவலகத்தோட பால்கனி இருக்குல்லங்க, இங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் நின்றபடியே இருந்து இந்த இரட்டை இலை சின்னத்தை காண்பிச்சு தொண்டர்களை பார்த்து கை அசைக்கிற மாதிரி ஒரு சில போட்டோஸ் நீங்க பார்த்துருப்பீங்க. அது செம்ம ட்ரெண்டு. ஏன்னா அந்த ஒரு கோட்டைக்கு அவங்க தான் சிங்கம் அப்படின்னு நாம இப்போ வரைக்கும் நினைவு வச்சிருக்கோம். அதே மாதிரி தான் ஓபிஎஸ் அவர்களும் பால்கனி மேலே இருந்து கை அசைக்க ஆரம்பிச்சாரு. ஆனா இன்னொரு பக்கம் இபிஎஸ் அவர்களை பொதுச் செயலாளர் தேர்வே பண்ணிட்டாங்க. இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு இடையில செம பிரச்சனை முட்டிக்க ஆரம்பிச்சிடுச்சு. பல பேரும் கைகலப்பில் ஈடுபட்டாங்க. அதுவும் ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் எல்லாம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்க, நூதனமான முறையில தங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்றேன்னு சொல்லிட்டு edappadi palanisamy அவர்கள் சசிகலா அவர்கள் கிட்ட எப்படி, புரியுதா, எப்படி இந்த முதலமைச்சர் பதவியை வேண்டி விரும்பி வாங்கினாரு, இதை நடிச்சு காட்ட ஆரம்பிச்சாங்க. சசிகலா அவர்கள் சேர்ல உட்காந்துட்டு இருக்க மாதிரியும் கீழே பார்த்தீங்கன்னா edappadi palanisamy அவர்கள் ஊர்ந்து வர்ற மாதிரின்னு சொல்லிட்டு அந்த அளவு தங்களோட கண்டனத்தை இந்த ஒரு சின்ன கவன ஈர்ப்பு நாடகம் மூலமா அவங்க காமிச்சிருந்தாங்க. இப்படிதான் ஆரம்பிச்சது. இதை பார்த்ததும் இபிஎஸ் அவர்களோட ஆதரவாளர்கள் கோபத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. எங்களோட தலைவரை நீங்க இது போலாம் சித்தரிக்கிறீங்களா அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க கைகளை ஈடுபட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு பக்கமும் கோஷ்டி மோதல் ஹெவியா போச்சுங்க. ஒரு கட்டத்துல போலீசார் உள்ளே இறங்கி தடியடி பண்ற அளவு போயிடுச்சு இந்த பிரச்சனை. அதுக்கப்புறமா மயிலாப்பூர் தாசில்தார் அவர்களோட கட்டுப்பாட்டின் கீழே இந்த அதிமுக தலைமை அலுவலகம் போகுது. ஏன்னா சீல் வச்சுட்டாங்க அந்த கதவுக்கு. எந்த கதவு அவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில திறக்கப்பட்டுச்சோ அந்த கதவுக்கு சீல் வச்சுட்டாங்க. சரி, அதுக்கப்புறமாச்சும் இந்த பிரச்சனை முடியும்னு பார்த்தா இல்ல, திரும்ப வழுக்க ஆரம்பிச்சது. இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த குறிப்பிட்ட அலுவலகத்தோட வெளிப்புற கதவு இருக்குல்லங்க, ஒரு பெரிய இரும்பு கேட்டு பார்த்துருப்பீங்க, ரெட்டலை சின்னத்தோடு இருக்கும். அந்த கதவுக்கும் சேர்த்து சீல் வச்சுட்டாங்க. இதை பார்த்து அங்கிருந்த அதிமுக தொண்டர்கள் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் ஒரு சில பெண்கள்லாம் லிட்டலாக அங்கிருந்து அழுதுட்டு இருக்காங்க, ஐயோ அம்மா கட்டி காத்த சாம்ராஜ்யம் போது போதுன்னு சொல்லிட்டு. அது எல்லா விஷயங்களையும் இந்த ஒரு காலத்துல பார்க்க முடிஞ்சது. சரி, அதுக்கப்புறமாச்சும் பிரச்சனை முடியும்னு பார்த்தா இல்லை, திரும்ப உக்கிரமாக ஆரம்பிச்சது. வேற வழியே இல்லைன்ட்டு இந்த பகுதியில் மட்டும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. எது எதுக்கு வந்த உத்தரவு இப்போ எதுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்கு எதிராகவும் ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராகவும் இபிஎஸ் தரப்பினர் போலீஸ்ல புகார் பதிவு பண்ணிட்டாங்க. இது போல இவங்க தான் இங்க அத்துமீறி இருக்காங்க, இவங்க ஆட்கள் தான் கலவரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க, அது இதுன்னு புகார் பட்டியல் நீண்டு போகுதுங்க. ஒரு கட்டத்துல 7 வழக்குகளுக்கு மேல பதிவு பண்ணவே பட்டுருச்சு. ஒரே கட்சியை சேர்ந்த தொண்டர்களுக்கு மத்தியில இவ்வளவு கலைபரங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு. சிறப்பு தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்படுது. அதை பத்தி நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ஏன்னா இவ்வளோ பெரிய கலைபரங்களுக்கு காரணமே இந்த தீர்மானங்கள் தான். கட்சியோட கொள்கைக்கு எதிராக ஓபிஎஸ் அவர்கள் செயல்பட்டிருக்கார் அப்படின்னு சிறப்பு தீர்மானத்துல சொல்றாங்க. அடிப்படை உறுப்பினர் உட்பட எல்லா பொறுப்புகளில் இருந்தும் ஓபிஎஸ் அவர்கள் நீக்கிறோன்னு கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள். ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர் பதவியில் இல்லாதப்ப ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் நம்பி அந்த பொறுப்பை கொடுத்துட்டு போவாங்க. தமிழக முதலமைச்சராக இருந்தவர் சமீபத்திய கலேபரங்கள் மூலமா ஒருங்கிணைப்பாளராக, கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக மாறி துணை முதல்வராக இருந்தவர். அப்பேற்பட்ட ஒரு நபரை அடிப்படை உறுப்பினர் கூட நீங்க கிடையாது படிமா அதிமுகல வெளியே போகலாம் அப்படின்னுட்டாங்க. இது எவ்வளவு பெரிய முடிவுன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு, எதுக்காக இந்த கலைபரங்கள் ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, அவரோட ஆதரவாளர்களா இருக்காங்களே வைத்தியலிங்கம் அவர்கள், பிரபாகர் அவர்கள், மனோஜ் பாண்டியன் அவர்கள், இவங்க 3 பேரையும் சேர்த்து நீக்கிறதுக்கும் இந்த சிறப்பு தீர்மானத்துல முடிவெடுக்கப்பட்டுருச்சு. அடுத்த 4 மாதங்களுக்குள்ள பொதுச் செயலாளருக்கான தேர்தல் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே ஓபிஎஸ் தரப்பினரை வாஷ் அவுட் பண்ணிட்டாங்கன்னா தேர்தலில் ஈஸியாக இவங்க பக்கம் தான் வெற்றின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஸோ இப்போ தான் நடந்துகிட்டு இருக்க மாதிரி மேக்ஸிமம் இருக்கிறதா ஓபிஎஸ் அவர்களோட ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தோட முக்கியமான முடிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதிமுக இருக்கு பார்த்தீங்களா, ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ற 2 பொறுப்புகள், அது ரெண்டுத்துக்கான தேர்தலையும் ரத்து பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு தொடர்ந்து அதிரடியான பல முடிவுகள் இந்த சிறப்பு தீர்மானத்தில் எடுக்கப்பட்டதுனால தான் கலைபுர உச்சத்தை தொட்டுச்சு. இதுக்கப்புறம் தாங்க ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசுறதெல்லாம் பார்க்குறப்ப வேற கட்சியை சேர்ந்தவங்களை பத்தி இந்த கட்சியில இருக்கிறவங்க பேசுற மாதிரி இருக்கு. ஆனா எல்லாருமே ஒரே கட்சி தான் மைண்ட்ல வச்சுங்க, ஆனா பார்க்கறதுக்கு அப்படிதான் இருந்துச்சு. புரியலையாங்க? இப்போ ஒவ்வொருத்தர் சொன்னதை நான் ஒன்று ஒன்றா சொல்றேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்மை புரியும். இபிஎஸ் அவர்கள், edappadi palanisamy அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஓபிஎஸ் அவர்கள் சுயநலம் மிக்கவர்னு சொன்னார். இந்த வார்த்தையை இதுக்கு முன்னாடி கேட்டிருக்கீங்களா? First time. தனக்கு கிடைக்காத பதவி வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்ற எண்ணம் ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கு. சொந்த கட்சியோட கூட்டத்தை நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சவர் ஓபிஎஸ்ன்னு சொல்றாருங்க. அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போனார்ல ஓபிஎஸ் அவர்கள் சமீபத்துல, அந்த விஷயத்தை மேற்கோள் காட்டி தான் சொல்றாப்புல.
அதிமுகவை அழிக்க நினைக்கிறவங்க அழிஞ்சு போவாங்கன்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் மேல சில எட்டப்பர்கள் கழகத்திற்கு களங்கம் கற்பிக்கின்றனர்னு சொன்னாரு. எட்டப்பர்கள் துரோகிகளை இது போல வகைப்படுத்துவாங்க. அவர் இந்த நேரத்தில் யார் அப்படி சொல்றாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரோட அணியை சொல்றாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஓகே, அதுக்கு அடுத்தபடியா நத்தம் விஸ்வநாதன் அவர்கள், இவரும் தன் பங்குக்கு ஓபிஎஸ் அவர்களை எவ்வளோ பேச முடியுமோ பேசினாருங்க. அதிமுகவினர் ஓபிஎஸோடு தொடர்பு வச்சுக்கவே கூடாது. இதுக்கப்புறம் ஓபிஎஸ்க்கு இன்னொரு முகம் இருக்கு, அது அவர் கூட நெருங்கி பழகுறாங்களே அவங்களுக்கு மட்டும்தான் நல்லா தெரியும். உள்ள ஒண்ணுத்தை வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணுத்தை பேசுறவர் தான் ஓபிஎஸ்ன்னு ஓப்பன் அடிச்சிட்டாரு. இவரை தொடர்ந்து திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், பொதுக்குழுவுக்கு தடை கேட்டவர் ஓபிஎஸ். அப்பேற்பட்ட நபர் நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு இது அதுன்னு சொல்லி பல விஷயங்களை பேசினாப்புல. தொண்டர்களால தேர்வு செய்யப்படுறவர் தான் பொதுச் செயலாளர். ஸோ தொண்டர்களோட அபிமானம் பெற்ற தலைவராக இருக்கவர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான். அப்படி இருக்கிறப்ப ஓபிஎஸ் அவர்கள் இதெல்லாம் நெகட்டிவா பண்ணிட்டு எப்படி அவர் இது போல இதுக்கு ஆசைப்படலான்னு இவர் கேட்டிருக்காரு. சரி, இதோடு முடிஞ்சதான்னு பார்த்தா ஜெயக்குமார் அவர்களும் தன் பங்குக்கு பேசியிருக்காப்புல. அதிமுக அலுவலகம் ஓபிஎஸ் அவர்களால சேதப்படுத்தப்பட்டிருக்கான். இந்த பிரச்சனை நடந்துச்சு 144 போட்டாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை மேற்கோள் காட்டி தான். எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும், இந்த லைனை நல்லா கவனிச்சு கேளுங்க, எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் அதிமுகவை அசைக்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாளா அதிமுகவோட ரெண்டு அடையாளங்கள்ல பிரதான அடையாளமா இருந்தவர் ஓபிஎஸ். ஆனால் அவர் சார்ந்து இப்போ ஏற்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை ஜெயக்குமார் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. சார் ரைட்டு, இதோடு முடிஞ்சிருச்சான்னு கேட்டீங்கன்னா முடியலங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த எதிர்ப்பு கணைகள் அப்படின்றது KP Munusamy அவர்கள் என்ன சொல்றாப்புலன்னா, கூட்டத்துல கருத்து சொல்லாம வன்முறை ஆரம்பிச்சது ஓபிஎஸ் அவர்கள் தான் சொல்றாரு. இதை அவர் எதன் அடிப்படையில சொல்றாப்புலன்னா, இந்த மேடை இருக்குல்லங்க, கூட்டத்துக்கான மேடை, அங்க ஓபிஎஸ் அவர்களுக்காகவும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களுக்காகவும் தனியா இருக்கைகள் ஒதுக்கப்பட்டிருந்துச்சாம். அதுல அமர்ந்தபடியே கருத்துக்களை இவங்க தெரிவிச்சிருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலாக பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. விரக்தியோட உச்சகட்டத்துல ஓபிஎஸ் அவர்கள் இருக்காரு. சுயநலத்துக்காக கட்சியை அழிக்கிறதுக்கு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னு ஓப்பனா போட சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி எல்லாருமே எப்படி இருந்தாங்க அதிமுக ஆட்சியில, எவ்வளவு ஒற்றுமையா. ஆனா இப்போ இது யாருமே எதிர்பார்க்காத புயலுங்க. புயல் கிளம்புன்னு எதிர்பார்த்தோம், ஆனா இவ்வளவு பெரிய புயல் கிளம்புன்னு யாருமே எதிர்பார்க்கல, கிளம்பியிருக்கு. இந்த எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் வெளியான பிற்பாடு தான் ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர்கள் கிட்ட பேசினார். என்ன தெரியுமா சொன்னாரு? என்னை நீக்கிறதுக்கு இபிஎஸ் அவர்களுக்கோ KP Munusamy அவர்களுக்கோ அதிகாரம் இல்லைன்னு சொன்னாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட கடுமையான கண்டனத்தை பதிவு பண்றேன்னு சொல்லிட்டு கட்சியோட அடிப்படை உறுப்பினர் பதவியில இருந்து அவங்க ரெண்டு பேரையும் நான் நீக்கிறேன்னு சொல்றாரு. முதல்ல இவங்க சேர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கிறதா சொன்னாங்க தீர்மானம் சார்ந்து. இதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள் சொல்றது அவங்க ரெண்டு பேரும் நான் நீக்கிறேன். போட்டா போட்டி எப்படி போயிருக்கு பாத்தீங்களா? நீதிமன்றத்துக்கு போயிட்டு நான் நீதியை பெறுவேன், தொண்டர்கள் புடை சூழ போய் நான் நீதியை பெறுவேன்னு ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க. ஸோ சட்டம் சார்ந்த தர்ம யுத்தம் 2.0 நமக்கு காட்சி அளிக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதே நம்ம பார்க்க தான் போறோம். ஏன்னா அதை ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு அடித்தள புள்ளியை தான் ஓபிஎஸ் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமா போட்டிருக்காரு. சார் ரைட்டு, இந்த ரெண்டு போட்டோஸ் தெரியுதுலங்க உங்களுக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் எந்த அளவுக்கு இன்னைக்கு டென்ஸா இருந்தார்ன்றதை நீங்க புரிஞ்சிக்க முடியும். அதை காட்டுறத இந்த போட்டோஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க, கூடவே அவரோட ஆதரவாளர்கள் இருக்காங்க. இந்த அலுவலகம் இருக்குல்லங்க, அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. என்னென்ன பிரச்சனைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு இவங்களுக்கு எதிராக, அதை சமாளிக்க என்ன பண்ணலாம் அது இதுன்னு எல்லாருமே குழுமி பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இவங்களுக்கு எதிராக பல விஷயங்கள் அதிமுக தலைமை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நிலைமை எப்படியாச்சும் பார்த்தீங்களா? அதிமுக தலைமை அப்படின்ற ரேஞ்சில் இருந்தவங்க இவங்க எல்லாருமே. ஆனா இவங்களுக்கு இப்போ ஆதரவாளர்கள் எண்ணிக்கை அதிமுக குறைஞ்சிடுச்சோ அப்படின்ற ஐயப்பாடு எழுந்ததுனாலேயே தலைமை இன்னொருத்தவங்க இவங்க வேற அப்படின்ற மாதிரி பார்க்குற ஒரு சூழல் இப்போ ஏற்பட்டிருக்கு தமிழக அரசியல்ல. சசிகலா அவர்களோட என்ட்ரிங்க இதுக்கு நடுவில் இன்னைக்கு யாருமே இதை எதிர்பார்க்கல. இவங்க எப்பவும் போல சைலண்டா மௌனம் காத்துக்கிட்டே இந்த விஷயத்தை நோட் பண்ணுவாங்க தான் பார்த்தோம். ஆனால் ஓப்பன் அப் பண்ணி பேசிட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க செய்தியாளர்கள் கிட்ட? தொண்டர்கள் நினைக்கிறவங்க தான் பொதுச் செயலாளர் ஆக முடியும். ரைட்டு, இது எல்லா கட்சிகளுக்கும் அடிப்படை தான். இபிஎஸ் தேர்வே கேள்விக்குறி அப்படின்னு இருக்கப்ப ஓபிஎஸ் அவர் நீக்கினது எப்படி சொல்லும் அப்படின்றாங்க. தமிழக அரசியலை புரிஞ்சிக்க முடியல. ஓபிஎஸ் அவர்களுக்கும் சசிகலா அவர்களுக்கும் எந்த அளவு இந்த வார்த்தை போரா இருக்கட்டும், அரசியல் போரா இருக்கட்டும் போயிட்டு இருந்துச்சு நம்ம பார்த்துருந்தோம். தர்ம யுத்தம் மறந்துருப்போமா என்ன? ஆனா இப்ப அதே சசிகலா அவர்கள் தான் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவா பேசுற மாதிரி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அமையுது. சரி ரைட்டு, தொண்டர்கள் ஒன்றிணைற நேரம் வந்தாச்சு. 1.5 கோடி தொண்டர்களும் மக்களும் என்னதான் ஆதரிக்கிறாங்கன்னு கடைசியா ஒரு லைனை சேர்த்திருக்காங்க. It means அதிமுகவோட பொதுச் செயலாளரா இபிஎஸ் அவர்களும் வேண்டாம், ஓபிஎஸ் அவர்களும் வேண்டாம், சசிகலாவையே நான் இன்னும் இங்கதான் இருக்கேன், ஸோ என்னதான் எல்லாருமே ஆதரிக்கிறாங்க அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்கன்னா it means அடுத்த பொதுச் செயலாளர் இவங்க தான் வரணும்ட்டு இவங்க தரப்பு ஆசைப்படுற மாதிரி இருக்கு. சரி ஓகேங்க, நம்ம நெட்டிசன்ஸ் ஒரு சின்ன விஷயம் மாட்டினாலே சும்மா விட மாட்டாங்க. இவ்வளோ பெரிய கண்டென்ட் கிடைச்சிருக்கு, சும்மா விடுவாங்களா? இந்த ஒரு மீமை தொடர்ந்து இன்னைக்கு ஃபுல்லாக அவங்களால பார்க்க முடிஞ்சுக்கிட்டே இருக்கும். தமிழக அரசியல் களத்தை இந்த மீமோட தெளிவாக யாராலையும் சொல்ல முடியாதுங்க. எந்த புண்ணியமா போட்ட மீமுன்னு தெரியல. ரொம்ப நாள் ரெண்டே ஃபோட்டோ ரெண்டு டெக்ஸ்ட் அவ்வளோதான். ஆனால் வேற லெவல் பேசுது, அரசியல் பேசுது இந்த மீம். மேலே பார்த்தீங்கன்னா அறிவாலயம், கீழே பார்த்தீங்கன்னா கமலாலயம். அதிமுகவோட இப்போதைய சூழல் இருக்குல்லங்க, இதை பார்த்து ரெண்டு ஆலயங்களும் இப்படிதான் இருக்குன்னு அந்த நெட்டிசன் கிரியேட் பண்ணி போட்டிருக்காப்புல. பயங்கரமாக கவனத்தை ஈர்த்திருக்குது. ஆக்சுவலாக தமிழக அரசியல் களம் புரிஞ்ச எல்லாருக்கும் இந்த மீம் என்ன சொல்ல வருதுன்னு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தாங்க. அதாவது சசிகலா அவர்கள் இவ்வளோ நாளாக அமைதியாக இருந்தாங்களே, இதுக்கு பெரிய காரணம் இருக்கிறதா தான் அரசியல் விமர்சகர்கள் பல பேரை கணிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அது லிட்ரலாக இப்போ உண்மைன்னு தெரியுது. ஏன்னா இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஓப்பனாக தெரியுது. இவங்களோட காத்திருப்புக்கு இப்போ முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஆனால் என்ன அடுத்த கட்ட நகர்வாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி ஆரம்பிக்கணும். அப்படி இல்லைன்னா சசிகலா அவர்கள் கூட வந்து ஓபிஎஸ் அவர்கள் சேர்ந்துடணும். இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து அதிமுக மீட்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ரெண்டாவது சாய்ஸ். மூணாவது சாய்ஸ் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் அவர்கள் கிட்ட சுமூகமாக போகிறது. It means போய் கொஞ்சம் அது இதுன்னு பேசி காம்ப்ரமைஸ் ஆயிடுது. அப்படியே அதிமுகவில் ரெண்டாம் பட்ச தலைவராக தொடர்றது. அப்படி இந்த மூணுமே இல்லைன்னா நாலாவதா புதுசாக ஏதாவது ஒரு வாய்ப்பு மட்டும்தான் இருக்கும். அந்த வாய்ப்புன்றது ஓபிஎஸ் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு கோர்ட்டுக்கு போகிறோன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாப்ல. கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்லேருந்து என்ன வேர்டிக்ட் வருதுன்றதை சார்ந்து தான் அடுத்த கட்ட நகர்வு அவருக்கு இருக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக அது புதிய முயற்சியாக மட்டும்தான் இருக்கும். நான் சொன்ன அந்த மூன்று விஷயங்களையும் சேராத ஒன்றா தான் இருக்கும். அது என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த நேரத்தில் தமிழக மக்களோட பார்வை பெருசாக திரும்பி இருக்கிறது பார்த்தீங்கன்னா சசிகலா அவர்களை நோக்கி தான். இவங்க சிறையிலிருந்து விடுதலையாகி வந்த அந்த ஒரு நாளை யாரும் மறந்துருக்க மாட்டோம். அதாவது இவங்களை வரவேற்கிறதுக்கு எத்தனை பேர் கூட்டிட போறாங்க, என்ன ஒரு நூற்று கணக்கில் கூடுவாங்களா அப்படின்னு தான் பல பேர் நினைச்சாங்க. ஆனால் எல்லாரையும் வாயடைக்க வைக்கிற மாதிரி தான் அவ்வளோ கூட்டம். அவங்க சிறையிலிருந்து சென்னை வர வரைக்கும் என்ன கூட்டம், என்ன ஆர்ப்பாட்டம் அங்கங்க. அதாவது ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் இவங்களை வரவழைக்கிறது காத்துக்கிட்டு இருந்த மாதிரி ஒரு பிம்பமே கிரியேட் ஆச்சு. அதுக்கு நடுவில் அதிமுக கொடியை பொறுத்தனா காரை இவங்க பயன்படுத்தினா சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் சலசலப்பாச்சு. அந்த காரை கொண்டு வந்ததே அதிமுக இருக்க முக்கியமான பிரமுகர்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் இல்லைன்னு இந்த பக்கம் மறுப்பும் வெளியாச்சு. இது மாதிரி நிறைய சினாரியோ போச்சுங்க. ஆனால் இது எல்லாம் கடந்தும் இப்போ வந்து இவங்க அமைதியாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ பெரிய விஷயம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குன்னு தான் நான் பர்சனலாக நினைக்கிறேன். மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் இந்த விஷயத்தில் சிந்திக்க வேண்டியது நம்ம இது ஒன்றே ஒன்று தாங்க. அடுத்த அதிமுக தலைமையை அலங்கரிக்க போகிறது இந்த மூவரில் ஒருத்தரா, இல்லை மூவரும் சேர்ந்தா, இல்லை மூன்று பேருக்கும் மாற்றா இன்னொருத்தரா? ஏன்னா ஒரு சில முன்னாள் அதிமுக அமைச்சர்களுக்கும் முதலமைச்சருக்கானவை இருந்ததாகவும் அவங்க கட்சியோட தலைமை பொறுப்பை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணதாகவும் பல தகவல் வெளியே வந்துச்சு. அதுல ஒரு சில மாஜிக்களோட பேரும் அடிபடிச்சு, அதை இப்ப சொல்ல விரும்பல. ஆனா இது போல விஷயங்கள் இளைமறைவு காய்மறைவு நடந்துட்டு தான் இருந்துச்சு. அந்த ஒரே ஒரு பொதுச்செயலாளர் இருக்கை கைப்பற்ற இவ்வளோ போர் நடந்துகிட்டு இருக்கு. கேம் ஆஃப் த்ரோன்ஸ்லாம் என்னங்க கேம் ஆஃப் த்ரோன்ஸு, இங்க பாருங்க வேற லெவல்ல இருக்கு. இந்த ஒரு சிம்ம சொப்பனத்தை அடையிறதுக்கு எவ்வளோ அரசியல் போர்னு சொல்லிட்டு. ஆனா அவனை கவனிச்சு பாத்தீங்களா, திமுகவால அதிமுகவுக்கு பெரிய பிரச்சனைகள் கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறமா கட்சி உடையிற சூழல் ஏற்படும்னு பல பேரும் கணிச்சாங்க. அது நடக்கவே இல்லை. திமுக பாட்டுன்னு சைலண்டா இருக்காங்க. நடக்கட்டும், நாம பாட்டுன்னு கை கட்டி வேடிக்கை பார்ப்போம், அவங்களுக்குள்ளே எதனா பண்ணிட்டு போட்டோன்ட்டு. இப்போ அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகன்ற அந்த ஆகப்பெரும் கட்சி அப்படியே பிளவுபட்டு இருக்கிறத கண்ணு முன்னாடி பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா அந்த சீல் வைக்கிற விஷயம்லாம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதுங்க. என்னோட நினைவு சரியா இருக்கும் பட்சத்துல 1987 to 1988 அந்த காலகட்டத்தில் சீல் வைக்கப்பட்டுச்சு. எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிற்பாடு இந்த ஜெயலலிதா அணி, ஜானகி அணி அப்படின்னு ரெண்டு அணியும் அதிமுகவுல பிளவு ஏற்பட்டுச்சு. அந்த பிளவு பெருசா மாறி அது சண்டையில போய் முடிஞ்சது. இப்ப நடக்கிற மாதிரி அப்பயும் நடந்துச்சு. அப்பவும் அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு சீல் வைக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ரெண்டாவது முறையா இப்ப சீல் வச்சிருக்காங்க. என்னென்ன நடக்க போகுதோ அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.